பெரும்பாலான சிவன் கோயில்களில் இந்த ஜேஷ்டா தேவிக்கும் குபேரனுக்கும் சந்நிதி இருக்காது.
ஆ.
நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் அது என்னது, நெல்லையப்பர் கோயிலில் குபேரருக்கு ஒரு குபேரலிங்கம்னு ஒரு சந்நிதி இருக்குது.
ம்.
அதை விட்டால் எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலில் ஒரு சந்நிதி இருக்குது. குபேரலிங்கம்னு தனியாக ஒரு சந்நிதியும் இருக்குது.
ம். ம்.
குபேரருக்கு சிலையுமே 4 அடி உயரத்தில் அங்கே இருக்குது. அதை பார்த்தோம்ல நம்ம.
ஆமாமா.
சேஷ்டா தேவின்னு இருக்குது.
அதுவும் இருக்கு.
அது வந்து சனீஸ்வரனுக்கு மனைவி பேர் வந்து சேஷ்டா தேவி.
அதுக்கப்புறம்
ம்.
அந்த அம்மாவுக்கு தனி சந்நிதி வச்சு அவங்க கையில் சனீஸ்வரனோட குழந்தைங்க மாந்தன் மாந்தினி,
ம். ம்.
அந்த 2 குழந்தைங்களையும் கையில் வச்சு அந்த சேஷ்டாதேவிங்க அம்மன் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அபூர்வமான காட்சி.
ம்.
ஜாதகத்துல மாந்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு தோஷம்னு சொல்லுவாங்க. ஆ.
அந்த மாந்தி மாந்தன்ங்கிறவங்க இவங்க தான். அதாவது சுருக்கமாக சொன்னா மாந்தி தோஷம் யாருக்கு வரும்னா, இந்த பூர்வ ஜென்மத்துல மூதாதையர் சாபங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இருக்கவங்களுக்கு தான் ஜாதகத்துல மாந்தி தோஷம் வரும்னு சொல்லுவாங்க.
ஓ! ஆமா. ஓ! அந்த தோஷம் இருக்கிறவங்க இங்க வந்து
பரிகாரம் பண்ணணும்.
Okay, okay. பரிகாரமா?
சேஷ்டா தேவிக்கு ஜாதகத்தில் மாந்தி தோஷம் உள்ளவர்கள் மட்டும் அர்ச்சனை செய்து கொள்ளவும்.
அர்ச்சனை குடுக்கணுமோ? ஓகே.
3 மாலை போட்டிருக்கு.
ஏதோ குட்டி குட்டியா பண்ணியிருக்காங்க.
அது பூதகணங்கள் செதுக்கியிருப்பாங்க.
நல்லா குளிர்ச்சியா இருக்குல்ல?
அதுல ஒரு சின்ன அம்மன் அழகா சிங்கத்து மேல இருக்கு.
எங்க?
ரெண்டு பக்கம் மாமரம்.
ம்.
க்ளோஸ்அப் எடு.
பெரிய பெரிய மரமா இருக்கு. கோயில் எத்தன வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது?
தெரியல, ரொம்ப பழமையான கோயில், ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் உள்ள கோயில்னு சொல்லுவாங்க.
1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதா? ஆயிரக்கணக்கான வருஷமா?
அது ஆயிரமா அதுக்கு முன்னால். ஏன்னா அந்த மீன் சின்னம் எவ்வளவு பழைய சின்னம் தெரியுமா?
எந்த மீன் சின்னம்?
அன்னைக்கு போட்டோ எடுத்தல இப்போ மேல அந்த மீன் சின்னம் வந்து பாண்டிய மன்னர்கள் காலத்துல வச்ச சின்னம்.
ஆமா. பாண்டியர்கள் காலத்துலயா?
ராஜராஜ சோழனே தஞ்சாவூர் கோயிலை கட்டி 1000 வருஷம் ஆச்சு அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ஆ. ஆ. விநாயகர் நல்லா பெரிய விநாயகரா இருக்கு.
அதுக்கு முன்கூட்டி எத்தனை வருஷத்துக்கு முன்னால எல்லாம் மூடி.
ம். விநாயகர்.
முக்குருணி விநாயகர்.
இப்பதான் இந்த பேர் இப்பதான் கேள்விப்படுறேன்.
ஏன் முக்குருணி விநாயகர்?
கன்னி விநாயகர் அந்த மாரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
முக்குருணி விநாயகருங்கிறதுக்கு அந்த முக்குருணிங்கிறது ஒரு அளவு, குருணி அப்படிங்கிறது ஒரு அளவு, அதே 3 குருணி, அதான் முக்குருணி.
சித்தி விநாயகர். ஆ. ஆ. ஆ.
அந்த அளவுக்கு ஒரே குளக்கட்டையா செஞ்சு படைப்பாங்க அந்த சாமிக்கு, பிள்ளையாருக்கு.
ஓ!
அதுக்கு தான் அதுக்கு வேற ஒரு முக்குருணி விநாயகர்னு வைப்பாங்க.
அதான் அந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை செய்வாங்களா?
ஆமா, ஒரே குளக்கட்டையா செஞ்சு படைப்பாங்க.
குருணின்னா சின்னது தானே. ரொம்ப அளவு சின்னதா தானே இருக்கும்.
குருணின்னா பதக்கு குருணி அப்படி வரும்.
பதக்கா?
ஆமா, பதக்குங்கிறது ஒரு அளவு.
பதக்குன்னு ஒரு அளவா?
ஆமா, பதக்குக்கு பெருசு குருணி, குருணிக்கு பெருசு தான் நாளியா என்னமோன்னு வரும்.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு பிறகு பக்கா அப்படி வரும்.
ஓ! பதக்கு, குருணி, நாழி, பக்காவா? இடையில ஏதோ ஒண்ணு இருக்கு விட்டுட்டியேன்னு நெனைக்கிறேன்.
ஆமா, அது ஏதோ ஒன்று தெரியல.
ம்.
குருணி விதப்பாடு அப்படிம்பாங்க வயலுக்கு அளவு சொல்லும்போது.
என்னது?
குருணி விதப்பாடுன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்டால் குருணி விதப்பாடு இருக்கு அப்படிம்பாங்க.
வயல்லையா? ஆஹா.
குருணின்னா அந்த நிலத்துல வந்து அந்த குருணி அளவுக்கு விதை எடுத்தா விதை வைக்கலாம், அந்த அளவுக்கு.
ம். வில்வக்காயா?
வில்வமா
ஆ, அது தெரியும். கோபுரம். கோபுரம் நான் பெருசா இருக்கும்னு நினச்சேன். இந்த ஏழு வாசல் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல.
அந்த மாதிரி பெரிய நிலை கோபுரம்.
ஆ, பெரிய அந்த மாதிரி நினச்சேன்.
ஆனா கொடிமரம் இருக்கா?
கொடிமரம் கொடிமரம் அந்த சைடு இருக்குன்னு நினைக்கிறேம்மா.
கொடிமரம் ஆனால் இது கொடிமரம் ஆனால் இதுதான் கொடிமரம்.
அப்படியா?
இது நவக்கிரகம் அந்த பக்கம்.
இல்லை, அந்த பக்கம்.
ஆமாம், அது அந்த வெளியே இருந்தது இல்லை.
ஆ, அம்பாள் சன்னதி.
எனது கிணறா
இது என்னம்மா இது? இந்த இடத்துல ஒரு கோபுரம்.
குபேரலிங்கம் இருந்தது இல்லை.
அந்த கோபுரமா அது? வெளிப்பிரகாரம் நல்லா பெருசா.